எல்லாருக்கும் வணக்கம். குபெர்னெட்டீஸ் பிரபஞ்சத்துல பாடுகளுக்கு பெயர் வைக்கிறதுங்கிற கலைய முழுசா கத்துக்க போற ஒரு ஞான பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க, நம்ம பயணத்தை ஒரு சாதாரண கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பாடோட பேர்ல அப்படி என்னதான் இருக்கு? அது சும்மா ஒரு லேபிளா, இல்ல அதுக்குள்ள பெரிய ரகசியங்கள் ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? உண்மையில இதுக்குள்ள ஆச்சரியப்படுற அளவுக்கு விஷயங்கள் இருக்கு.
சரி, இன்னைக்கு நம்ம பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன வரைபடம் இதோ. நாம அறிவோட ஒரு சின்ன ஊர்ல ஆரம்பிச்சு ஞானம்ங்கிற பெரிய கடலை அடைய போறோம்.
சரி, ஞானத்தோட முதல் படியை எடுத்து வைப்போம். ஒரு சின்ன குழந்தைக்கு கதை சொல்ற மாதிரி ஒரு எளிய உதாரணத்தோட இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஒரு பாட்டை ஒரு மனுஷ மாதிரி நினைச்சுக்கோங்க. அவனுக்கு ராமுன்னு ஒரு செல்ல பேர் இருக்கு. ஆனா நீங்க அவனுக்கு ஒரு தபால் அனுப்பணும்னா அந்த பேர் மட்டும் போதுமா? பத்தாது இல்லையா? அவனோட முழுமையான வீட்டு முகவரி வேணும். அதே கதை தான் இங்கேயும். பாட்டுக்கு ஒரு சுருக்கமான பெயர், அப்புறம் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முழுமையான முகவரி.
இப்போ தேவாங்கிற ஒரு டெவலப்பரோட கதைக்குள்ள போகலாம். அவங்க இந்த தத்துவங்களை எல்லாம் நிஜ உலகத்துல எப்படி பயன்படுத்துறாங்கன்னு அவங்களோட அனுபவத்திலிருந்து நாம நேரடியா கத்துக்கலாம்.
தேவாவோட இந்த பயணம் 4 முக்கியமான கட்டங்களா பிரியுது. ஒவ்வொரு கட்டத்திலையும் பாட்டோட அடையாளத்தை கட்டுப்படுத்த ஒரு புது சக்தியை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
பயணத்தோட தொடக்கத்துல தேவா பாக்குறாங்க, ஒரு பாடோட ஹோஸ்ட் நேம் அதோட மெட்டாடேட்டா நேம்ல இருந்து அப்படியே இயல்பு நிலையா வந்துடுது. இது ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா பெரிய சவால்களுக்கு இது மட்டும் பத்தாதுன்னு அவங்க சீக்கிரமே புரிஞ்சுக்கிறாங்க.
அவங்களோட முதல் தடையை தாண்டறதுக்கு ஹோஸ்ட் நேம்னு ஒரு ஃபீல்டை கண்டுபிடிக்கிறாங்க. ஆஹா, இது மூலியமா பாட்டோட சின்ன பேரை நம்ம விருப்பப்படி மாத்திக்க முடியுமேனு தெரிஞ்சுக்கிறாங்க.
அடுத்ததா அவங்களோட பாட் ஒரு குறிப்பிட்ட குரூப்ல, அதாவது ஒரு சர்வீஸ்ல எல்லாராலும் கண்டுபிடிக்கப்படணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக ஹோஸ்ட் நேம் கூட சப்டொமைன்ங்கிற அந்த குரூப்போட பேரையும் சேர்த்துக்கிறாங்க.
இப்ப பாருங்க என்ன மேஜிக் நடக்குதுன்னு. இந்த ரெண்டு ஃபீல்டும் ஒன்னா சேரும்போது அந்த பாட்டுக்குன்னு ஒரு முழுமையான தனித்துவமான தபால் முகவரியை அதுவே உருவாக்கிடுது. ஞானத்தோட உச்சமா தேவா ஒரு மந்திர சொல்ல கண்டுபிடிக்கிறாங்க. setHostnameAsFQDN. இது அந்த பாடோட முழு முகவரியே அதோட பேரா மாத்திருது. இதுதான் பெரிய சக்திக்கான திறவுகோல்.
நம்ம பயணத்துல சில முக்கியமான வார்த்தைகளை எல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஒரு நிமிஷம் நின்னு அந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்னு தெளிவா புரிஞ்சுக்குவோம்.
இந்த FQDNங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம முதல்ல பேசணுமே அந்த பாட்டோட முழுமையான இந்த பிரபஞ்சத்துல அதுக்கு மட்டும் இருக்கிற தனித்துவமான தபால் முகவரி, அதுதான் இது.
சரி, ஒரு பாடோட முழு அட்ரஸையும் கொடுத்தா கிளஸ்டரோட தபால்காரர், அதாவது DNS, எப்படி கரெக்டா அந்த இடத்துக்கு போறாரு? அவர் இந்த A/AAA ரெக்கார்டை ஒரு மேப் மாதிரி பயன்படுத்துறாரு. இந்த மேப்ல பார்த்து தான் தகவலை சரியா எங்க கொண்டு சேர்க்கணும்னு தெரிஞ்சுக்கிறாரு.
ஞானம்ங்கிறது ஒரு சக்தி மட்டும் இல்ல, அது ஒரு கத்தி மாதிரியும் தான். அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது, தப்பா பயன்படுத்தினா என்ன ஆபத்து வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க, ஒரே ஒரு நம்பர் 64. இது லினக்ஸ் கர்னல் போட்ட ஒரு பழமையான கட்டுப்பாடு. இந்த எல்லையை மீறிட்டீங்கன்னா உங்க பாட்டோட பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நின்னுடும்.
நீங்க ஒரு பாட்டோட முழு முகவரியே அதோட பேரா மாத்த சொல்லி அந்த முகவரி 64 எழுத்துக்களை தாண்டிடுச்சுன்னா அந்த பாட் ஒருபோதும் பிறக்காது. அது முடிவே இல்லாத ஒரு காத்திருப்புல, அதாவது பெண்டிங் ஸ்டேட்டஸ்ல சிக்கிக்கும். சரி, நம்ம பயணத்தோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க ஒரு குருவும் சீடனும் பேசுற மாதிரி நம்ம மனசுல இருக்கிற பொதுவான சில சந்தேகங்களுக்கு பதில் தேடலாம். ஒரு புத்திசாலியான சீடர் கேட்கிறார், குருவே, எனக்கு பாட்க்கு உள்ள இருக்கிற பேரை மட்டும் மாத்தணும், ஆனா அதோட தபால் முகவரியான DNS ரெக்கார்டை மாத்தவே கூடாது. இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இது ரொம்ப நுணுக்கமான சக்தி தேவைப்படுற ஒரு நிலைமை. குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அதுக்கு தான் ஹோஸ்ட்நேம் ஓவர் ரைட்னு ஒரு ரகசிய ஆயுதம் இருக்கு. இது பாடுக்கு உள்ள மட்டும் பெயரை மாத்துறதுக்கு ஒரு அரிய சக்தியை கொடுக்குது.
இந்த ரெண்டு சக்திகளுக்கும் நடுவுல இருக்கிற வேறுபாட்டை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானத்தோட அடுத்த நிலை. வாங்க, இத தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இங்கதான் முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ஹோஸ்ட்நேம் ஃபீல்ட் நம்ம தபால்காரரோட, அதாவது DNSஓட பேசி வேலை செய்யும். ஆனா ஹோஸ்ட்நேம் ஓவர்ரைடு இருக்கு இல்லையா, அது பாடோட காதுல மட்டும் ரகசியம் பேசும். வெளி உலகத்துக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
நம்ம பயணத்தோட இறுதியில நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய மூணு முக்கியமான ஞானமுத்துக்கள் இதோ. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பாடோட பேரை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வெறும் கமாண்ட்களை தெரிஞ்சுக்கிறது இல்ல, அது ரொம்ப வலிமையான அழியாத சிஸ்டம்ஸ உருவாக்குறதோட முதல் படி. இந்த ஞானத்தை கொண்டு நீங்க என்ன உருவாக்க போறீங்க?